தாய் தகப்பனும் அதுக்கு உடந்தையாக இருக்கிறார்கள். ஆனா பவுல் சொல்லுகிறான், அந்நிய நுகத்திலே பிணைக்கப்படாதிருங்கள். சில பேர் சொல்லுவாங்க, என் பொண்ணு நல்லா ஜெபிக்கிறவ, என் பொண்ணு நல்லா பாடுறவ, என் பொண்ணு எப்படி அந்த பையனை கொண்டு வந்துருவான்? நெவர் எவர், கொண்டு வரவே முடியாது, கொண்டு வரவே முடியாது. ஏன்னா வேதத்தின் சத்தியத்தை நான் மாற்ற முடியாது, நீங்க மாற்ற முடியாது. ஒரே வசனத்தை வாசித்து முடிப்போம். நெகேமியாவின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை வாசிங்கள் சீக்கிரமா. நெகேமியா 13:26. விட்டடிக்கிறீங்களா? இல்ல இல்ல, மைக்கில்.
இஸ்ரவேலின் ராஜாவாகிய சாலமோன்
இஸ்ரவேலின் ராஜாவாகிய சாலமோன்
இதனாலே பாவம் செய்தான் அல்லவா?
இதனாலே பாவம் செய்தான் அல்லவா?
அவனை போன்ற ராஜா
நல்லா கவனிங்கள், சாலமோனை போல ராஜா,
அநேகம் ஜாதிகளுக்குள்ளே உண்டாயிருந்ததில்லை.
ஜாதின்னா நீங்க இந்த ஜாதி நினைக்க கூடாது, நேஷன், உலகத்திலே எந்த இடத்திலும் எந்த ஊர்லயும் கிடையாது.
அவன் தன் தேவனாலே
நல்லா கவனிக்கணும், சாலமோன் தேவனாலே நேசிக்கப்பட்டவன், சிநேகிக்கப்பட்டவன்.
பட்டவனாயிருந்தான். தேவன் அவனை இஸ்ரவேல் அனைத்தின் மேலும்
தேவன் சாலமோனை இஸ்ரவேல் அனைத்திற்கும் ராஜாவாக வைத்தார்.
ராஜாவாக வைத்தார்.
நல்லா கவனிக்கணும், தேவனால் சிநேகிக்கப்பட்டவன், அப்படிப்பட்டவனையும் அந்நிய நுகத்திலே பிணைக்கப்பட்டது நிமித்தமும் மறுஜாதியான ஸ்திரீகள் பாவம் செய்ய பண்ணினார்கள்.
அப்படிப்பட்டவனையும் மறுஜாதியான ஸ்திரீகள் பாவம் செய்ய பண்ணினார்களே.
யார் இவன்? வேதாகமத்திலே 3 புத்தகங்களை எழுதினவன். நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னத பாட்டு. தேவன் இவன் தேவனை சிநேகித்தான் வசனம் சொல்லி, தேவன் இவனை சிநேகித்தார் ஐயா. அந்நிய நுகத்திலே பிணைக்கப்பட்டு. சாலமோனுக்கு எத்தனை வைஃப்? கேட்கல. 10? 300? 700 மனைவிகளும் 300 மறுமனை, 1000. 700 கல்யாணம் எந்த ஆசாரியம் பண்ணி வச்சா எனக்கு தெரியல, என்ன செய்து கொடுத்தான்னு எனக்கு தெரியல. இது இல்லாம இல்லீகல் ஒரு 300, 1000. சில பிரதர்ஸ் நினைக்கிறாங்க ஒன்றை வச்சே சமாளிக்க முடியல, எங்க 1000 வச்சு அவன் எப்படா சமாளிச்சான்? ஒண்ணுமில்லை, அந்த காலத்தை 1000 கூட சமாளிச்சிடலாம், இந்த காலத்துல ஒன்றை சமாளிக்க முடியாது. அது போகட்டும். அப்படிப்பட்டவனையும் அந்நிய நுகத்திலே பிணைக்கப்பட்டது நிமித்தமாய் அவன் பாவம் செய்ய வைத்து அவன் வாழ்க்கையை ஐயோவாய் முடித்தார்கள்.
வேசியாக திரிந்த ராகா பேர் கூட விசுவாச வீரர்கள் பட்டியல் 11 வந்துடுச்சு. 3 புஸ்தகங்களை எழுதின சாலமோனின் பேர் வரவில்லையா? காரணம், ஸ்ட்ரேஞ்ச் யோக், அந்நிய நுகம். நாம் அந்நிய நுகத்தில் பிணைக்கப்படக்கூடாது. வாலிப பிள்ளைகளே, வாலிப தம்பிகளே, தங்கச்சிகளே, அந்நிய நுகத்திலே பிணைப்பதற்காய் ஆண்டவர் என்னையும் உங்களையும் ரட்சிக்கவில்லை. அவருடைய திருச்சபையிலே நம்மளை உட்கார வைக்கவும் இல்லை. நாம் யாரோ திரும்ப இணைக்கப்பட்டிருக்கணும்? இயேசுவோடு இணைக்கப்பட்டிருக்கணும். வசனம் சொல்லுகிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன், என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இந்த 4 சுவிசேஷத்திலையும் இயேசு என்னிடத்திலே வந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்ன ஒரே ஒரு இடம் இந்த வசனம் ஒண்டிதான். என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? என் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்நிய நுகத்தில் அல்ல, இயேசுவோடு நுகத்தில் நீ ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த நுகம் லகுவாயும் மெதுவாக இருக்கும். Easy and light, light and easy. எது நுகம்? நுகம் என்று சொன்னாலே கடினம். மாட்டுக்கு பார்த்திருப்பீங்க, நுகத்தை வச்சு வெயிட்டை ஏற்றி ஏற்றி கழுத்துல காயம் இருக்கும். ஆனா இயேசுவோடு கூட நீங்க இணைந்தீங்கன்னா கழுத்துல காயம் இருக்காது ஐயா. நம் காயம் வர ஏன் தெரியுமா? எல்லா பாரங்களையும் அவர் ஏற்றுக்கொள்வார். என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள், நான் உனக்கு கற்றுத்தரேன். என் நுகத்துக்குள்ள வாங்க. நீ ஏன் உலகத்துக்குள்ளவே உலக நுகத்துல ஏன் இணைக்கிறாய்? அந்நிய ஜாதி அந்நிய நுகத்துல ஏன் பிணைக்கப்படுகிறாய்? நீ என்னிடத்துல என் நுகத்திலே வந்து நீ இணைந்து கொள். என்கிட்ட வா, I will teach you. நீ பரிசுத்தமாய் வாழ்வது எப்படி நான் கற்றுத்தரேன். ஜெபிக்க வேண்டியது எப்படி நான் கற்றுத்தரேன். வேத வசனை ஆராய்வது எப்படி நான் கற்றுத்தரேன். என்கிட்ட வா. பரிசுத்தமாய் வாழ்வது எப்படி நான் கற்றுத்தரேன். வா, என்கிட்ட வா. அந்த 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 யோக்கில், அந்த நுகத்தில் இணைத்துக்கொள். உன் வாழ்க்கையை தேவன் தலைகீழாக மாற்றுவார், தலைகீழாக மாற்றுவார். இன்னைக்கு எந்த யோக்கில் இணைக்கப்பட்டிருக்கிறாய்? எந்த நுகத்தில் பிணைக்கப்பட்டிருக்கிறாய்? இந்த உலகம் என்ற நுகத்தில் பிணைக்கப்பட்டிருக்கிறாயோ? இன்னைக்கு உன்னை விடுவித்துக்கொள். அநித்தியமான பாவ சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த நுகத்தில் பிணைக்கப்பட்டிருக்கிறாயோ? உன்னை விடுவித்துக்கொள், விடுவித்துக்கொள். எழுத்தின்படியே அந்நிய நுகத்திலே காதல் கத்திரிக்காய் என்ற பேரில் நீ வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருக்கிறாயோ? இன்னைக்கு விடுவித்துக்கொள். இல்லை என்றால் வாழ்நாள் முழுவதும் நீ சந்திக்க போகிற காரியங்கள் உன்னால் ஜீரணிக்க முடியாது. வேதத்துக்கு புறம்பாய் நாம் என்ன செஞ்சாலும் வாழ்க்கையிலே ஆரம்பம் நல்லா இருக்கும், ஆரம்பம் நல்லா இருக்கும். போக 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 முடிவு பரிதாபமாய் போய்விடும். உன் கண்முன்ன கொண்டு வந்து நிறுத்துங்கம்மா. சாலமோனை கொண்டு வந்து அப்படிப்பட்டவனையும் மறுஜாதியான ஸ்திரீகள் பாவம் பண்ண வைத்தார்கள். இது சத்தியம். நம்மை நாம் ஒரு நிமிஷம் நிதானித்து பார்ப்போமா? அப்படியே எழுந்து நிற்போம், அப்படியே எழுந்து நிற்போம். கண்களை மூடுவோம், கண்களை மூடுவோம்.
பெத்தேல் தேவனுடைய வீடு. ஆண்டவர் எனக்காக உனக்காக ஒரு வீட்டை ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். அங்க போய் நாம் அவரை சந்திக்கணுமா? உன் பலிபிடமாகிய இருதயம் மகா பரிசுத்தமாய் மாற வேண்டும். மகா பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். எல்லாரும் உள்ளே போக முடியாது, எல்லாரும் உள்ளே போக முடியாது. யாக்கோபு சொல்லுகிறான், உங்கள் அந்நிய தெய்வங்களை உங்களை விட்டு அகற்றுங்கள். Take away the strange god. எடுத்து போடு. நாம தான் செய்யணும். நாம் செய்ய வேண்டியது நாம் செய்தால் எனக்கு உங்களுக்கு உதவி செய்ய என் தேவன் ஆயத்தமாக இருக்கிறார். உங்கள் கண்கள் தேவனை விட்டு விலகி மனிதன் மேல் போய்விட்டதோ? தம்பி அப்புறம் பாடலாமா? ஜெபம் பண்ணுங்க. எல்லாம் கண்ணு மூடி ஜெபம் பண்ணி பாருங்க. எல்லாம் உங்களை ஆராய்ந்து பாருங்க. பாட்டியை போனால் பாடலாம். கண்ணு மூடி கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க. அவங்களும் அவங்களை நிதானித்து பாருங்கள். ஜெப நேரம் முக்கியமான நேரம். இங்கே அங்கே நடந்துக்கிட்டு வேடிக்கை அப்படியே பார்க்கணும். தயவுசெய்து கண்ணை மூடி நின்று பாருங்க. உன் கண்ணு யார் மேலே இருக்கு? யார் மேலே உன் கண்ணு இருக்கு? தேவன் பேரிலா, மனிதன் மேலிலா? ஸ்டபர்னஸ், பிடிவாதம், மேட்டிமை, ஆணவம், நான் தான். இதுவும் விக்கிரக ஆராதனை. பணம் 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 பணம். சண்டே கூட நாங்கள் சர்ச்சுக்கு வர மாட்டோம். கடை கடை கடை, வியாபாரம் வியாபாரம், பணம் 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 பணம், பொருளாசை, பண ஆசை, விக்கிரக ஆராதனை, விக்கிரக ஆராதனை. நாம் எப்படி போய் கொண்டிருக்கிறோம்? இவைகளை அவரவர்கள் தான் எடுத்து போட வேண்டும், எடுத்து போட வேண்டும். முடியலையா? கேளுங்க, ஆண்டவர் இந்த விஷயத்தை என்னால போட முடியல, எனக்கு உதவி செய்யுங்க. கேளுங்க, வாய் திறந்து ஜெபம் பண்ணுங்க. ஆவியான இவ்வளோ நேரம் பேசினார். அநேகரோடு கூட நான் ஆவியிலே உணர்கிறேன், முகமுகமாய் நேரடியாய் பேசியிருக்கிறார். அநேகருடைய இருதயங்களிலே வசனம் குத்தப்பட்டிருக்கிறது. நீங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ண, ஆண்டவரே எனக்கு இந்த வாழ்க்கை வேணாம்பா, உன்னை நான் சந்திக்கணும், உன்னை நான் தேவனுடைய வீட்டில் உன்னை சந்திக்கணும், என்னை பரிசுத்தப்படுத்துங்க. இந்த 3 நாட்கள் என் வாழ்க்கையிலே நான் புதிய மனிதனாய் மாறுவதற்கு இந்த முதல் நாளிலிருந்து இந்த அந்நிய ஸ்ட்ரேஞ்ச் காட்ஸ் இதெல்லாம் நான் எடுத்து போடுறேன் ஆண்டவரே. எனக்கு எந்த ஊழியக்காரனும் முக்கியம் அல்ல, யாரும் மனுஷனுக்கு முக்கியம் அல்ல, உலக பிரசித்தி whatever it may be, எனக்கு கர்த்தரை தவிர எனக்கு வேற ஒருவனும் எனக்கு முன்பதாக வைக்க மாட்டேன் என்று சொல்லி நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவரே இனி நான் மேட்டிமையா இருக்க மாட்டேன், தாழ்ந்து போகிறேன். நேற்று கூட நாம் தியானித்திருப்போம், கழுதை மேலும் கழுதை குட்டியின் மேலும் தாழ்மை உள்ளவராய் இயேசு பிரயாணம் பண்ணின, தாழ்மையாய் பிரயாணம் பண்ணின, தாழ்மை மரண பரியந்தம் தாழ்த்தினவர். ஆனா நமக்கு என்ன மேட்டிமை? அப்பா அம்மாட்ட எப்படி பேசுறோம்? உன் வாயை மூடு, உனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு தான் எல்லாம் தெரியும். எவ்வளவு மேட்டிமை.
இதுவும் விக்கிரக ஆராதனை. நாங்கள் நடக்க மாட்டோம், நீ என்ன சொல்ல கேட்க மாட்டோம். ஸ்டபர்னஸ், பிரைடு, ஆண்டவர் அருவருக்கக்கூடிய காரியம். இதையும் எடுத்து போடுவோம். பணம் தேவைதான் யா, எல்லாத்துக்கும் பணம் தான், இல்லைன்னு சொல்ல. கர்த்தரை தேடு, உன் தேவைகளை என் தேவன் சந்திக்க வல்லவராக இருக்கிறார். அபிஷேகம் தலை மேல கரெக்டா இருக்கட்டும், காலில் பணம் வந்து விழுமையா, உன்னை தேடி கர்த்தர் கொண்டு வந்து கொடுப்பார் ஐயா. இந்த காலத்து கடைசி காலத்து பண ஆசையை, ஸ்ட்ரேஞ்ச் டாக்டரின், உன் பண ஆசையை தூண்டக்கூடிய செய்திக்கு செவி சாய்க்காத. அது உன் காதுக்கு இன்னைக்கு இனிமையா இருக்கும், ஆனா முடிவு பரிதாபமா இருக்கும். சத்தியத்தை விட்டு உன் செவியை விலக்காத. ஸ்ட்ரேஞ்ச் டாக்டரினுக்கு விலக்கு, சத்தியத்துக்கு செவி கொடு, சத்தியத்துக்கு செவி கொடு. உன் வாழ்க்கையை தேவன் மாற்ற வல்லவராக இருக்கிறார். இந்த அந்நிய அக்கினி, யாரெல்லாம் இந்த பாட்டு, டான்ஸு, கூத்து, கொண்டாட்டம், புகை விடுறது, குதிக்கிறது, இதுக்கெல்லாம் இந்த அந்நிய அக்கினி யாரெல்லாம் அடிமையா இருக்கிறீங்க, இன்றைக்கு உங்களை விடுவித்துக் கொண்டு பரிசுத்த ஆவியாகிய உண்மையான ஜெனியூன் அனாயிண்டிக்கு நீங்கள் அடிமையாயிருங்கள். அவர் வந்தால் பாவத்தை உணர்த்துவார். இன்னொன்னு பாவ உணர்வு வரலையா? ஆவியானவர் இல்ல. நீதியாய் வாழ முடியலையா? உதவி செய்ய ஆவியானவர் இல்ல. நியாய தீர்ப்பை குறித்து பயம் இல்லையா? ஆவியானவர் இல்ல. உலகத்தின் காரியங்கள் இன்னும் உனக்குள்ள இருக்கா? ஆவியானவர் இல்ல. இவை எல்லாவற்றையும் கண்டித்து உணர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் உன்னை ஆண்டவரை போல மாற்றுவதற்கு தான் ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரை அதுதான். இன்னும் ஞானஸ்தானம் எடுக்காமல் ஆவியை பெறாமல் இருக்கிறவர்கள் பரத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. நோவே. நீ கேள், ஆண்டவர்கிட்ட கேள், ஆண்டவரே என்னையும் த ஜென்யூன் அனாயிண்டிங். இப்படியே ஜெபம், நான் அப்படிதான் ஜெபம் பண்றேன். மேல் வீட்டு அறையிலே 120 பேர் மேல் இறங்கி வந்த அந்த ஒரிஜினல் அனாயிண்டிங் எனக்கு வேணும். ஜெபம் பண்ணுங்க. அதே கொடுக்க தேவன் பட்சபாதம் இல்லாத தேவன், அதே கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். எனக்கு இந்த அந்நிய அக்னி வேணாம் ஆண்டவரே. இந்த கடைசி காலத்தை குதிக்கிறது, ஆடுறது, ஓடுறது, இந்த அந்நிய அக்னி எனக்கு வேணாம். எனக்கு பரிசுத்தமான ஒரு அக்னி வேணும். என்னை அபிஷேகம் பண்ணுங்க. அந்நிய நுகத்திலே நான் பிணைக்கப்படக்கூடாது, பிணைக்கப்படக்கூடாது. உலகமும் அந்நிய நுகம். வேறு ஜாதி மனிதனும் வேறு ஜாதி மனுஷி கூட சேர்ந்து வாழ்ற பண்ற காரியங்கள் அந்நிய நுகம். முடிவு ஐயோ. சாலமோனுக்கே ஐயோ என்றால் நானும் நீயும் எம்மாத்திரம். வாலிப பிள்ளைகளே, மனம் திரும்புங்கள். உன்னை விடுவித்துக்கொள். இன்னைக்கு நீ விடுவிக்கலைனா வாழ்நாள் முழுவதும் உனக்கு கண்ணீர் தான். எழுதி வைத்துக்கொள், எழுதி வைத்துக்கொள்.
மனம் திரும்பு, மனம் திரும்பு, பிடிவாதம் வேணாம், மனம் திரும்பு, உன்னை தாழ்த்து உன்னை கர்த்தர் உயர்த்த வல்லவராக இருக்கிறார். நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காய், இந்த முதல் நாள் கூட்டத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆரம்பத்தில் எவ்வளவோ தடைகள் இருந்தாலும் கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி இந்த முதல் நாள் கூட்டத்தை முடிக்க நீ கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். நீர் பேசின நல்ல ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆவியானவர் அநேகருடைய இருதயங்களிலே கிரியை செய்து கொண்டிருக்கிற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த கல்லான இருதயத்தை உம்முடைய வார்த்தை என்று சமட்டினால் உடைத்துக் கொண்டிருக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் இந்த அந்நிய தெய்வங்களிலிருந்து, இந்த அந்நிய உபதேசத்திலிருந்து, அந்நிய அக்கினிலிருந்து, அந்நிய நுகத்திலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டு இயேசுவின் நுகத்தோடு கூட இணைந்து கொண்டு உம்மோடு கூட நடந்து உம்மை போல மாற, உம்மை போல வாழ, உமது வருகையிலே உம்மோடு கூட இருக்கும்படியாய் தங்கள் வாழ்க்கையை இணைத்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். தொடர்ந்து ஆவியானவர் பேசுவீராக, தொடர்ந்து ஆவியானவர் பேசுவீராக, உள்ளத்திலே கிரியை செய்வீராக. இந்த மூன்றாம் நாள் கூட்டம் முடிவதற்குள்ளாய் ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் என் தேவனை கொண்டு வரப்போகிற மகா பெரிய மாற்றத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன். உமது நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்திலே துதிகன மகிமை செலுத்தி ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. சபையார் சத்தமா சொல்வோம், ஆமேன், ஆமேன், ஆமேன்.
பாடலை பாடுவோம் நின்றவாறு. அப்பொழுது நம்முடைய காணிக்கைகளை ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போம்.
பாடல் எண் 7, காணிக்கை பாடலாக நாம் யாவரும் எழுந்து நின்று பாடல் 7 பாடுவோம். ஆத்துமாவே நன்றி சொல்.
ஆத்துமாவே நன்றி சொல்லு உள்ளத்தோடே, ஆத்துமாவே நன்றி சொல்லு நம் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. படுகொலியினின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. படுகொலியினின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. இரக்கங்களா மணிமுடி சூட்டுகின்றார். கிருபை இரக்கங்களா மணிமுடி சூட்டுகின்றார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகிறார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகிறார். கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. எம் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே.
இந்த 3 நாள் கன்வென்ஷனில் இந்த முதல் நாளிலே நிறைவு செய்கிறோம். உங்கள் எல்லாருக்குமே டிஃபன் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. பெயர் சொல்ல விரும்பாத ஒரு குடும்பத்தார் இன்றைக்கு பொறுப்பெடுத்து கொண்டு, கொஞ்சம் சவுண்டு ஐயா, பொறுப்பெடுத்து கொண்டார்கள். குடும்பத்தின் பிள்ளைகளை வாழ்த்துகிறோம். நல்ல முடிந்தவுடன் எல்லாரும் டிஃபன் அருந்தி விட்டு செல்ல உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். குடும்பத்தின் பிள்ளைகளுக்காகவும் ஜெபித்துக்கொள்வோம். ஜெபம் செய்து நிறைவு செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, முதல் நாளில் எங்களிலே அந்நிய அக்கினி இருக்கும் என்றால் அதை எல்லாத்தையும் அழித்து போட்டுவிட்டு கிறிஸ்து ஒருவருக்காகவே எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் என்று சொல்லி எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும் தீர்மானம் அது ஆண்டவரே அப்படியே தீர்மானித்து போய்விடுறதில்ல, உறுதியாக நிற்க பலன் தாரும், பலப்படுத்தும். இந்த காணிக்கையும் அங்கீகரித்தருளும். இன்னைக்கு இந்த உபசரணைக்காக கொடுத்த குடும்பத்தின் பிள்ளைகள் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எதிர்பார்த்துக்கிற காரியங்கள் நடைபெறட்டும். குடும்பத்தில் ஆசீர்வாதங்கள் பெருகட்டும். மனம் வந்து நாங்கள் முதல் முதலாக நாங்கள் கொடுக்கணும் ஐயா முதல் நாள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டார்கள். உள்ளங்களை ஆசீர்வதியும், தேவைகள் சந்திக்கப்படட்டும். ஆசீர்வதி. நாளைய தின கூட்டத்தையும் ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. எந்த இடையூறும் இருக்கக்கூடாது சுவாமி. நல்ல ஆயத்தத்தோடு கூட எல்லா காரியங்களும் சிறப்பாக நடக்கணும். உதவி செய்யும், எங்களால் அல்ல, மனுஷ பிரயாசம்லாம் வீண் ஆண்டவரே. நீர் கிரியை நடப்பிக்கணும். செய்தியாளரையும் நாளைக்கு என்ன கொடுக்கணும் நீர் ஆயத்தப்படுத்தி அழைத்து வாரும். இன்னும் அநேகரை அழைத்து வாரும். தடை இருந்தாலும் தடை மீறி வந்து கர்த்தருடைய வார்த்தை கேட்க உதவி செய்து இரவில் இளைப்பாறல் செல்லும் முன்பதாக என்ன சொன்னார்கள் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அசை போட்டு எங்களை உணர்த்தி இருக்கும் என்றால் நாங்கள் கீழ்ப்படிய பண்ணோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடு கூட எப்பொழுதும் தங்கியிருப்பதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உளமே நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். டிஃபன் வந்து மல்டி பர்பஸ் ஹாலில் இருக்குது, வெளியில் இல்லை, மழைன்றனால மல்டி பர்பஸ் ஹாலில் ஒழுங்கு பண்ணியிருக்குது. தயவுசெய்து அங்கே போய் யாரும் போக வேண்டாம், சாப்பிட்டு செல்ல உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. God bless you. இன்றைக்கு பொறுப்பெடுத்து கொண்ட குடும்பத்தின் பிள்ளைகளை வாழ்த்துகிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம்.
இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. அல்லேலூயா துதி மகிமை என்றும், அல்லேலூயா துதி மகிமை, அல்லேலூயா துதி மகிமை என்றும், அல்லேலூயா துதி மகிமை. இயேசு ராஜா எங்கள் ராஜா, இயேசு ராஜா எங்கள் ராஜா என்றென்று போற்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. துன்பம் சூழ்ந்து வந்த.